கிழக்கு ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், பல மேற்கு ஐரோப்பிய நாடுகள், இவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு காசாவை ஆதரிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்காங்கன்னும் பொழுது இது மக்களின் போராட்டமா நம்ம எடுத்துக்கலாமா, இல்ல அந்த அரசினுடைய நிலைப்பாடு மாற்றத்துக்கு என்ன காரணம்?
இல்லை, உங்களுக்கு அவங்களுக்கு தேவை வந்து இந்த கொள்கை அந்த கொள்கையை காட்டிலும் அவங்களுடைய புவிசார் அரசியல் நலன்களுக்கு, அவங்களுடைய வணிக நலன்களுக்கு எது பொருத்தமாக இருக்கும்? ஏன்னா உலகத்தில் இன்னைக்கு ஒற்றை துருவத்தில் ஒரு அரசு வச்சு உலகத்தை கட்டியாளலை, உலகத்தில் ஒற்றை முரண்பாடு இயங்கிக்கிட்டு இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா வேற விஷயம். ஆனால் இங்கே நிறைய முரண்பாடுகள் இருக்கு. இப்போ நேட்டோவுக்கும் இப்போ ருஷ்யாவுக்குமான முரண்பாடுகள், ருஷ்யாவோட நிற்கிற ஒன்று ரெண்டு நாடுகளுக்கு இடையில, நேட்டோ நாடுகளுக்குள் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்குமான முரண்பாடு, ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளேயே நிறைய முரண்பாடுகள் இருக்கு. இப்போ கிழக்கு ஐரோப்பா நம்ம பிரித்து பேசுகிறோம். ஆனால் கிழக்கு ஐரோப்பாவில் பெரும்பகுதி இன்றைக்கி நேட்டோக்குள்ளே போயிடுச்சு. ஒரு சிறு பகுதி தான் பெலோருஷ் வெளியே நிற்கிது, ருஷ்யா கூட நிற்கிது. அதனால் இன்றைக்கி அந்த பிரிவினைகளுக்கெல்லாம் அர்த்தம் இழந்து போச்சு. ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு நம்ம பிரித்து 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 புரிஞ்சுக்கிட்டோம் பாருங்க. அதெல்லாம் இன்றைக்கி பொருளற்று போயிடுச்சு. நிறைய குழுக்கள் இயங்குறாங்க, நிறைய நலன்கள் மோதி கொண்டு. இந்த நிலையில இந்த தீர்வு யார் கையில் இறுதியாக இருக்குதுன்னா அந்தந்த நாடுகளின் மக்கள் கையில் தான் இருக்கு. அங்கு ஜனநாயக சக்திகள் வலுப்படணும், அமைதிக்கான ஆற்றல்கள் வலுப்படணும். இன்னைக்கு அதுதான் வந்து பிரான்ஸையோ பிரிட்டனையோ ஒரு நெருக்கடிக்குள்ளாக்குது. Israel பக்கம் முழுக்க போய்விடக்கூடாதுங்கிற ஒரு தடையை ஏற்படுது.